Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்குறதுமான ஒரு ப்ரோட்டின் laddu recipe தான். நம்ம வெளியில் கடை கடைகளில் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. டக்குன்னு நம்ம உடனடியாக செஞ்சு கொடுத்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முக்கால் கப் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒரு விப்பரில் ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆகட்டும். இதுலேயே நான் ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்காம செய்கிறது ஹெல்த்தியானது வேறு. அதையும் நல்லா ஃபைன் பவுடராக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பாதாமை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் முந்திரி, காஞ்ச திராட்சை எது வேணாலும் நீங்கள் பொரிச்சு கூட நான் கொட்டலாம். ஆனால் வந்து நான் நெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சூடான உடனே நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொட்டுக்கடலை, அதில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் பொழுதே நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து அந்த பொட்டுக்கடலையும் மிக்ஸ் ஆகும். கலந்த உடனே இந்த அளவுக்கு நல்லா பிடிக்கிற பதம் இருக்கான்னு பாருங்கள். இல்லாட்டி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதுதான். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வந்து நம்ம ந நட்ஸுக்கு நம்ம பாதாம் சேர்த்துருக்கறனால வாயில் கடிப்படும் பொழுது நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் வேணுன்னா முந்திரி காஞ்ச திராட்சை கூட பொரிச்சு கட்டிடலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்ன லட்டுகளாக பிரித்து போட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெளியிலே வச்சு டப்பாவில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அருமையான ஹெல்த்தியான ப்ரோட்டின் laddu ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.